கனமழை காரணமாக மலை ரயில் பாதையில் ராட்சத பாறை உருண்டு விழுந்து தண்டவாளம் சேதமடைந்துள்ளதால் மேட்டுப்பாளையம் உதகை மலை ரயில் சேவை ரத்து செய்யப்பட்டுள்ளது. கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் ஜாபர் சாதிக் வழங்க கேட்கலாம். ஜாபர் சாதிக், தற்போது அங்கு நடைபெற்று வரும் சீரமைப்பு பணிகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். எப்போது ரயில் போக்குவரத்து மீண்டும் தொடங்கும், தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். மேட்டுப்பாளையம் ஊட்டி இடையே சிறப்பு வாய்ந்த யுனெஸ்கோ அந்தஸ்து பெற்ற மலை ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த மலை ரயிலில் பயணம் செய்ய தமிழகத்தில் பல்வேறு பகுதிகள் மட்டுமல்லாது கேரளா, கர்நாடகா, ஆந்திரா உள்ளிட்ட அண்டை மாநிலங்கள் மற்றும் ஏராளமான வெளிநாடுகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக ஆர்வம் காட்டுவது உண்டு. இந்த நிலையில் நேற்று நீலகிரி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பெய்த தொடர் மழை காரணமாக ஹில்க்ரோவ் ரயில் நிலையம் அருகே மலை ரயில் பாதையில் ராட்சச பாறை உருண்டு விழுந்தது. இதனால் தண்டவாளம் சேதமடைந்தது. இதனிடையே இன்று காலை வழக்கம் போல் 7:10 மணிக்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டிக்கு 184 பயணிகளுடன் மலை ரயில் புறப்பட்டு சென்றது. கனமழை காரணமாக ஹில்க்ரோவ் அருகே ரயில் பாதையில் ராட்சச பாறை உருண்டு விழுந்ததால் கல்லார் ரயில்வே ஸ்டேஷன் அருகிலேயே நிறுத்தப்பட்டது. பின்னர் மீண்டும் மேட்டுப்பாளையம் திரும்பி வந்தது. இதனால் ஆர்வத்துடன் ஊட்டிக்கு புறப்பட்டு சென்ற பயணிகள் ஏமாற்றம் அடைந்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் ரயில்வே ஊழியர்கள் வேறெங்கும் பாறைகள் உருண்டு உள்ளதா என்பதை கண்காணித்து வருகின்றனர். குறிப்பிட்ட இன்று மாலைக்குள் கற்கள் அப்புறப்படுத்தப்படும் என்றும் நாளை வழக்கம் போல் ரயில் இயக்கப்படும் என்று ரயில்வே துறையினர் அறிவித்துள்ளனர். ராம்குமார்.
ஜாபர் சாதிக், தகவலுக்கு நன்றி.